Hello friends, welcome to Sowsan Rock channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னா எவ்ரிடே 6 PM to 10 PMக்குள்ளே 9787084773 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட முகப்பு செயின், கவரிங் செயின், ஐம்பொன் டாலர் இது மாதிரி நிறைய வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நாங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் சொன்ன வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த தோடு பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இது பார்க்க ஃப்ளவர் போலவே இருக்கும். 160 ருபீஸ் வரும். இது பார்க்கவே நல்லா வந்து ஃப்ளவர் டிசைனில் அழகாக இருக்கும். நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு கலரில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஐம்பொன்னில் தோடு, ஜிமிக்கி அது மாதிரி நிறையவே நம்ம சைடில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற ஜிமிக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். இதில் நிறைய டிசைன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் பேங்கிள். இது full and full white stone வச்சது. இது உங்களுக்கு எல்லா சைஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. 2.4, 2.6 எல்லாத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற செயின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங் டாலர்ஸ். இது பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு போலவே இருக்கும். ஐம்பொன் தோடு ஜிமிக்கி உங்களுக்கு நம்ம சைடில் நிறையவே அவைலபிள் இருக்குது. ஃப்ளவர் டிசைனில் ரெண்டு டைப் இருக்குது. இது ரெண்டுமே உங்களுக்கு பேக் சைடில் ஒன்று இருக்குது இல்லைங்களா, ஃப்ரண்ட் சைடில் ஒன்று இருக்குது. இது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவும் 160 ருபீஸ் தாங்க. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் சொன்ன வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஐம்பொன்னில் தோடு ஜிமிக்கி பாருங்கள், இது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதுவும் full and full white stone, pink stone எல்லாம் ரெண்டுமே கலந்து அப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 799 ருபீஸ் வரும். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இது ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுக்கணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த ஜிமிக்கியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு இது வேணும்னாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். இதுலேயுமே சின்ன சைஸு, உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ஃப்ளவர் வந்து மேலே வந்து உங்களுக்கு வெவ்வேறு டைப்பில் வரும். உங்களுக்கு ஐம்பொன் தோடு ஜிமிக்கி பெரிய சைஸு இல்லை எந்த சைஸ் வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைடில் வந்து நிறையவே ஐம்பொன்னில் பேங்கிள்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும். ஐம்பொன் கவரிங் எல்லாமே இருக்குது. நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.